வணக்கம். மாலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ராஜபக்சர்களுக்கு துணை போகும் JVP, Sajith குற்றச்சாட்டு. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல், நட்டஈடு குறித்து கால அவகாசம் கேட்ட மைத்திரி. வைத்தியசாலையில் நடந்த மோசமான செயல், 11 மாணவர்கள் ஆபத்தான நிலையில். கிளப் வசந்தவின் கொலை விவகாரம், விசாரணையில் சிக்கிய பல்கலைக்கழக மாணவி. என்னுடைய மாற்றம் சுகாதாரத்துறைக்கு மட்டுமானதே, வைத்தியர் அர்ச்சுனா அதிரடி அறிவிப்பு. ட்ரம்ப் மீது துப்பாக்கி பிரயோகம் நடத்தியவர் தொடர்பில் FBI வெளியிட்ட தகவல். காசா பகுதியில் இஸ்ரேல் அதிரடி தாக்குதல், 90 பேர் பலி. தொடர்வென விரிவான செய்திகள். ராஜபக்சர்களை ஆட்சிக்கு கொண்டுவர வாக்கு திரட்டும் திட்டத்தை JVP தரப்பினரே முன்னெடுத்தனர் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச குற்றம் சாட்டியுள்ளார். களுத்துறையில் நேற்று நடைபெற்ற மக்கள் அரண் கூட்டத்தில் கலந்து கொண்டு கருத்து வெளியிட்ட போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், ராஜபக்சர்களை ஆட்சிக்கு கொண்டு வருவதற்கு வீடு வீடாக சென்று அடிமட்ட பிரச்சார நடவடிக்கைகளை முன்னெடுத்தது JVP தரப்பினரே. அவர்கள் ராஜபக்சர்களை ஆட்சிக்கு கொண்டு வருவதற்கு டீல் போட்டு வீடு வீடாக சென்று சுவரொட்டிகளை ஒட்டினர். இவர்களை போன்று திருடர்களுடன் எனக்கு எந்த டீலும் இல்லை. மஹிந்த ராஜபக்ஷவை ஆட்சிக்கு கொண்டுவர கிராமத்தில் வீடு வீடாக சென்று வாக்கு திரட்டும் திட்டத்தை இந்த மக்கள் விடுதலை முன்னணியினரே முன்னெடுத்தனர். நாட்டை அழித்த திருடர்களை ஆட்சிக்கு கொண்டு வருவதற்காக மக்கள் விடுதலை முன்னணியினர் செயற்பட்டாலும் அந்த திருடர்களுடன் இணைந்து பதவிகளை ஏற்றுக்கொள்ள நான் ஒருபோதும் விரும்பவில்லை. ஜனாதிபதி ranilwickramasinge முழு நாட்டுக்கும் நகைச்சுவைகளை முன்வைத்து வருகின்றார். இத்தகைய சுயநல போக்குகளை விடுத்து மக்களின் யுகத்தை உருவாக்கி சாதாரண மக்களின் பிரச்சினைகளுக்கு தீர்வுகளை பெற்றுக் கொடுக்கும் அரசொன்றே தற்போது நாட்டுக்கு அவசியம் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் குறித்து வழங்கப்படவிருந்த நட்டஈட்டில் எஞ்சிய தொகையை செலுத்த கால அவகாசம் வழங்குமாறு முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன கோரியுள்ளார். இதுகுறித்து தனது சட்டத்தரணிகள் ஊடாக இன்று உச்ச நீதிமன்றத்தில் கோரிக்கை விடுத்துள்ளார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட குழுவினரால் மைத்ரிபால சிறிசேனவுக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு தொடர்பாக உயர் நீதிமன்றம் கடந்த வருடம் ஜனவரி மாதம் தீர்ப்பை அறிவித்திருந்தது. குறித்த தீர்ப்பில் முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன பாதிக்கப்பட்ட தரப்பினருக்கு 100 மில்லியன் ரூபாவினை நட்டஈடாக செலுத்த வேண்டும் என உத்தரவிடப்பட்டிருந்தது. அந்த வகையில் தாம் செலுத்த வேண்டிய நட்டஈட்டில் 58 மில்லியன் ரூபாவை செலுத்தியுள்ளதாக தெரிவித்த முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன எஞ்சிய தொகையை செலுத்துவதற்கு மேலும் 6 வருட கால அவகாசம் வழங்குமாறு நீதிமன்றில் கோரியுள்ளார்.
பாடசாலை மாணவர்கள் 11 பேர் சுகயீனமடைந்து ஆபத்தான நிலையில் அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மிகிந்தலை வைத்தியசாலையினால் பாடசாலை மாணவர்கள் குழு ஒன்றுக்கு வழங்கப்பட்ட ஊசி மருந்து காரணமாக இந்த நிலைமை ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஊசி மருந்து ஏற்றியதன் காரணமாக ஆபத்தான நிலைக்கு தள்ளப்பட்ட மாணவர்கள் மிகிந்தலை சுற்றுவட்டார பகுதிகளில் வசிக்கும் 6 வயதுக்கும் 11 வயதுக்கும் இடைப்பட்டவர்கள் என தெரிய வந்துள்ளது. குறித்த மாணவர்கள் மிகிந்தலை வைத்தியசாலைக்கு சளிக்காக சிகிச்சை பெற சென்ற போது அங்கு வழங்கப்பட்ட ஊசி மருந்து காரணமாக சுகயீனம் அடைந்துள்ளதாக வைத்தியசாலை பேச்சாளர் ஒருவர் தெரிவித்துள்ளார். இதனையடுத்து மேலதிக சிகிச்சைக்காக மாணவர்கள் அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். தற்போது சம்பவம் தொடர்பில் வடமத்திய மாகாண சுகாதார பணிப்பாளர் தலைமையில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. கிளப் வசந்தவின் சடலம் வைக்கப்பட்டிருந்த பொரளை மலர்ச்சாலைக்கு இரு சந்தர்ப்பங்களில் மிரட்டல் தொலைபேசி அழைப்புகள் வந்திருந்ததாக போலீசார் தகவல் வெளியிட்டிருந்தனர். இந்நிலையில் குறித்த தொலைபேசியின் சிம் அட்டை பல்கலைக்கழக மாணவி ஒருவரின் பெயரில் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக போலீசாரின் விசாரணைகளில் கூறப்பட்டுள்ளது. குறித்த மாணவி பொரளை பிரதேசத்தில் அமைந்துள்ள தனியார் பல்கலைக்கழகம் ஒன்றில் கல்வி கற்று வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த தொலைபேசி இதுவரை அச்சுறுத்தல் அழைப்புகளுக்கு மாத்திரமே பயன்படுத்தப்பட்டுள்ளதாக போலீசாரால் கூறப்பட்டுள்ளது. குறித்த மாணவி மாத்தறை பிரதேசத்தை வசிப்பிடமாக கொண்டவர் எனவும், எனினும் அழைப்பு விடுத்த நபர் யார் என்பது பற்றி இதுவரையில் தெரியவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சாவகச்சேரி வைத்தியசாலையில் இடம்பெற்ற இந்த போராட்டம் பெரியளவில் வெற்றி பெற்றிருக்கின்றது என வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுன தெரிவித்துள்ளார். என்னுடைய மாற்றம் சுகாதாரத்துறைக்கு மட்டுமானது, வைத்தியசாலையை அபிவிருத்தி செய்வதற்கு மட்டுமானது என அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். இன்று சாவகச்சேரி வைத்தியசாலைக்கு வருகை தந்த பின்னர் முகநூலில் அவர் வெளியிட்டுள்ள நேரலையிலேயே இந்த விடயத்தை பதிவிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், அரசாங்கமும் புலம்பெயர் நாடுகளில் உள்ளவர்களும் இணைந்து வடக்கு கிழக்கில் இருக்கின்ற மத்திய அமைச்சின் கீழ் இல்லாத அனைத்து வைத்தியசாலைகளிலும் உள்ள குறைபாடுகளை இனங்கண்டு அவற்றை நிவர்த்தி செய்வதற்கான 2 அல்லது 3 வருட செயற்திட்டத்தை முன்னெடுப்பதற்கு திட்டமிட்டுள்ளோம். புலம்பெயர் நாடுகளில் உள்ளவர்களிடம் இதற்கான நிதியுதவிக்கான கோரிக்கைகளை சுகாதார அமைச்சு உத்தியோகபூர்வமாக அறிவிக்கும். அதற்கான பொறுப்பினை நான் எடுத்துக்கொள்வேன். அத்துடன் இந்த செயற்திட்டத்திற்கான தயாரிப்பாளராக என்னை இருக்குமாறு வேண்டுகோள் விடுத்துள்ளனர் எனவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். முன்னாள் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்ட தோமஸ் மேத்யூஸ் குரூக்ஸ் உளரீதியாக பாதிக்கப்படாதவர் என FBI தெரிவித்துள்ளது. சந்தேக நபர் உளரீதியான பாதிப்பிற்குள்ளானவர் என்பதற்கான அறிகுறிகள் எதுவும் இல்லை என தெரிவித்துள்ள FBI அதிகாரியொருவர் அவரது நோக்கம் குறித்தே கவனம் செலுத்துகின்றோம் எனவும், குறிப்பாக சமூக ஊடகங்களில் அவரது பதிவுகளை ஆராய்ந்து வருவதாகவும் தெரிவித்துள்ளார்.
எனினும் இதுவரை ஆபத்தான அச்சுறுத்தலான விடயங்கள் எதனையும் காண முடியவில்லை எனவும் விசாரணைகள் ஆரம்ப கட்டத்திலேயே உள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். சந்தேக நபரது கையடக்க தொலைபேசியையும் ஆராய்ந்து வருகின்றோம், அதனை FBIயின் ஆய்வுக்கூடத்திற்கு அனுப்பியுள்ளோம் என்றும் தெரிவித்துள்ளார். டொனால்ட் ட்ரம்ப் மீதான துப்பாக்கி பிரயோகத்திற்கு கொள்கை ரீதியான காரணங்கள் எதுவும் இருப்பதாக தெரியவில்லை. அவர் தனித்து செயற்பட்டுள்ளார் போல தோன்றுவதாகவும் FBI தெரிவித்துள்ளது. அதே சமயம் சந்தேக நபர் கடந்த காலங்களில் எங்களின் கண்காணிப்புகளின் கீழ் இருக்கவில்லை எனவும் எங்கள் தரவுகளில் இடம்பெற்றிருக்கவில்லை எனவும் FBI தெரிவித்துள்ளது. காசா முனையில் இஸ்ரேல் நடத்திய திடீர் தாக்குதலில் 90 பேர் உயிரிழந்துள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த நிலையில் இஸ்ரேல் போர் விமானங்கள் ட்ரோன்கள் மூலம் ஏவுகணைகளை காசா முனையில் அல்மவாசி பகுதியில் வீசி தாக்குதல் மேற்கொண்டுள்ளன. குறித்த தாக்குதலில் 90 பேர் உயிரிழந்துள்ளதுடன் 200க்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்ததாக கூறப்படுகின்றது. இதுகுறித்து இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு கூறும்போது, ஆயுதக்குழு தளபதியான முகமது டெய்ஃப் மற்றும் இரண்டாம் நிலை தளபதி ரஃபா சலாமா கொல்லப்பட்டது குறித்து இன்னும் முழுமையாக உறுதி செய்யப்படவில்லை என தெரிவித்துள்ளார். ஆனால் டெய்ஃப் அப்பகுதியில் இருப்பதாக கூறப்படுவதை ஹமாஸ் நிராகரித்துள்ளது. மேலும் இந்த பொய்யான கூற்றுக்கள் கொடூரமான படுகொலையின் அளவை மூடி மறைப்பதாகும் எனவும் குற்றம் சாட்டியுள்ளது. கடந்த ஆண்டு அக்டோபர் 7ஆம் திகதி இஸ்ரேலுக்குள் புகுந்து ஹமாஸ் நடத்திய தாக்குதலில் இதுவரை 1139 பேர் பலியாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.